நம்முடைய சேந்தனாருக்கு சொல்லுகிற பொழுது 9ஆம் திருமுறையில் தில்லையின்கண் தேர் ஓடாது நின்று விடுகிற, இழுத்து இழுத்து பார்த்தார்கள், தேர் ஓடலை. சேந்தன் வந்து பல்லாண்டு பாடினால் தேர் ஓடும் என்று இறைவன் சொல்ல, சேந்தனார் வந்து திருப்பல்லாண்டு பாடினார். பாடி முடித்த பிறகுதான் அந்த தேர் நகர்ந்தது என்பது 9ஆம் திருமுறை நூலாசிரியர் வரலாற்றில் சேந்தனாரை பற்றிய வரலாற்றை படிக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு செய்தி. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு கலக்கம் ஒரு தடை அப்படின்னு கருதி நிற்கும்போது வான்வெளியில் வாக்கு கொடுக்கிற அளவுக்கு அவங்களுடைய அன்பும் பக்தியும் இருந்திருக்கிறது. இப்போ நாமெல்லாம் கலங்கி போய் நின்றா ஏதாவது வாக்கு வெளிப்படுமா என்ன? வேற எங்கேயாவது ரோட்டில் போகிறோம், ஏதாவது பேசிட்டு போகலாம், அதுதான் நமக்கு. அதையே ஏதாவது சில நேரங்களில் குறிப்பாக வச்சுக்கலாம். எது அது சில பேருக்கு அது ஒரு குறிப்பாக இருக்கும். சரி சாமி ஏதோ சொல்கிறாரு செய்து விடலாம் அப்படின்னு, அட பண்ணியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு அவன் எங்கோ பேசிட்டு போவான். ஓ பண்ண சொல்லுவார் போல இருக்குது சாமி அப்படின்னு தான் நாமெல்லாம் குறிப்பெடுக்க முடியுமே ஒழிய, நம்ம கலங்கி நிற்கும்போது அந்த வாக்கு வெளிப்படுது. ஏன் அந்த அளவுக்கு நம்ம பக்தியினுடைய தூய்மை நம்மகிட்ட இல்லை. நம்ம பக்தி உடையவர்கள் தான். அந்த தூய்மை இன்னும் மெருகேற வேண்டும். இன்னும் நம்ம இன்னும் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி இன்னும் தூய்மையாகணும். அந்த தூய்மை பெறுகிற பொழுது சிவம் நம்மிடத்திலும் பேசும். ஏன்னா அவருக்கு அதுதான் வேலையே. பேச வருவார் ஒருவர், அவர் எம் பெருமான் அடிகள் என்பது சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய தேவாரம். யார் அவர்? பேச வருவார். அதைத்தான் ஞானசம்பந்தர்னு சொன்னார். இறைவன் பேச வருவான் என்று நமக்கு ஆசை தீர கொடுப்பார், அலங்கல் விடைமேல் வருவார், பேச வருவார் ஒருவர் அவர் எம் பெருமான் அடிகள் என்று கடவூர் தேவாரத்தில் நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகை அருளியிருப்பதை நாம் காண முடியும். இப்படி நம் பெருமக்களுக்கு இறைவன் நேரடியாகவே பேசியிருக்கிறான். அது அந்த அன்பின் காரணமாக.